வெற்றி பெற்றால் தொகுதியிலேயே தங்கியிருந்து மக்கள் பணியாற்றுவோம். பாமக வேட்பாளர் பாலு மனைவி பேட்டி. அரக்கோணம் ஏப்ரல் 17. அரக்கோணத்தில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட பாமக வேட்பாளர் பாலுவின் மனைவி வெற்றி பெற்றால் தொகுதியிலேயே தங்கியிருந்து மக்கள் பணியாற்றுவோம் என்று தெரிவித்தார். தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் அரக்கோணம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் பாமக வேட்பாளர் வழக்கறிஞர் கே பாலுவை ஆதரித்து அவரது மனைவி அங்கையர்கண்ணி அரக்கோணம் பழனிப்பேட்டை பழைய மார்க்கெட் காந்தி ரோடு சுவால்பேட்டை வழியாக இந்திரா காந்தி சிலை வரை நடந்தே சென்று துண்டு பிரசுரங்கள் கொடுத்து வியாபாரிகள், துணிக்கடை உரிமையாளர்கள், மளிகை கடை உரிமையாளர்கள், பழ வியாபாரிகள், பொதுமக்கள் என அனைத்து தரப்பு மக்களிடமும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது வேட்பாளர் பாலுவின் மனைவி அங்கையர்கண்ணி நிருபர்களிடம் கூறுகையில், பாமக வேட்பாளர் பாலுவுக்கு பொதுமக்களிடையே பெரும் வரவேற்பு உள்ளது. இது எனக்கு முன்கூட்டியே தெரிந்திருந்தால் 4 நாட்களுக்கு முன்பே நானும் பிரச்சாரத்திற்கு வந்திருப்பேன். நாங்கள் நிச்சயம் வெற்றி பெறுவோம். வெற்றி பெற்றதும் அரக்கோணத்திலேயே தங்கி இருந்து மக்கள் பணிகளை செய்வோம் என்றார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது பாமக மாவட்ட செயலாளர் சரவணன், நெமிலி ஒன்றிய குழு துணைத் தலைவர் தீனதயாளன், வழக்கறிஞர் சக்கரவர்த்தி, கைனூர் ஊராட்சி மன்ற தலைவர் உமா மகேஸ்வரி, நிர்வாகிகள் ரமேஷ், தம்பி ஏழுமலை, கோ ஏழுமலை, பிரபு, கிருஷ்ணன், சுப்பிரமணி, மணி, ஜோதி, தமாக மாவட்ட தலைவர் ஹரிதாஸ், நிர்வாகிகள் மோகன்காந்தி, தரணிக்குமார், உத்தமன், நெமிலி ஒன்றிய குழு முன்னாள் தலைவர் தே பாண்டுரங்கன், அமமுக ஒன்றிய செயலாளர்கள் மணிவண்ணன், துளசிராமன், ஓபிஎஸ் அணி நகர செயலாளர் JP Palani, gym Satish, பாஜக மகளிர் அணி உஷா நந்தினி மற்றும் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
கூட்டணியில் என்னோட கணவர் கே பாலு போட்டியிடுறாரு. போகிற இடத்துல எல்லாம் நல்ல வரவேற்பு இருக்கு. நாங்கள் வந்து கண்டிப்பாக ஜெயிப்போங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்கள் வேட்பாளராக இப்போ நிற்கிறோம். இப்போ நாங்கள் எம்பியாக ஜெயிச்சதுக்கு அப்புறம் கண்டிப்பாக இங்கே தான் எங்களோட ஃபேமிலியெல்லாம் ஷிஃப்ட் பண்ணிட்டு இங்கே தான் வரப்போகிறோம். இங்கேருந்து மக்களுக்கு எல்லா உதவியும் செய்யறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் எந்த நேரத்துலையும்.
கூட்டணியுடைய ஆதரவு எப்படி மேடம்?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த அளவுக்கு வரவேற்பு கிடைக்கும் நான் நினச்சே பார்க்கல. நான் ஒரு 4 நாளாக தான் இதை மாதிரி வந்துட்டு இருக்கிறேன். இந்த அளவுக்கு கிடைக்கும்னு நினச்சிதான் நான் முன்னாடி ஆரம்பத்திலே வந்திருந்தப்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ஓகே.
கேட்டுக்கொள்கிறோம். ஏழைகள் சின்னம் மாம்பழ சின்னம், பாட்டாளி சின்னம் ஏழை சின்னம்.